நினச்சி சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொல்லி நிறைய லா ஆஃப் அட்ராக்ஷன் கோச் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நிறைய பேர் அதை கிராட்டிடியூட் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் எது நடந்தாலும் பாசிட்டிவாக பாரு, அப்போது உனக்கு ஆசைப்பட்டது கிடைக்கும், நீ நெகட்டிவாக பார்த்தல்ல அதனால உனக்கு அது கிடைக்க போகிறதே கிடையாது, இந்த மாதிரியெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்களே. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எப்படி எல்லாராலையும் எல்லா நேரங்களையும் பாசிட்டிவாகவே இருக்க முடியுமா? இது பாசிபிள் தானா அப்படின்னு சொல்லி என் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் என்கிட்ட அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான பதிலை முழுசாக உங்கள் கூட இன்றைக்கி நான் இந்த வீடியோவின் மூலமாக விளக்க போகிறேன். இந்த உலகத்தில் மனிதர்களாக வாழ்ந்துட்டுருக்கக்கூடிய நம்ம எல்லாருமே ஒரே மாதிரியான குணாதிசயங்களோட வாழுறதே இல்லை. ஆனால் இந்த மனிதர்கள் எல்லார்கிட்டேயும் இருக்கக்கூடிய ஒரே ஒற்றுமை என்ன அப்படின்னு சொன்னால், சில நேரங்களில் பாசிட்டிவாகவும் சில நேரங்களில் நெகட்டிவாகவும் சிந்திக்கக்கூடிய இந்த நிலை மட்டும்தான் எல்லா மனிதர்கள்கிட்டையும் இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது எல்லாருமே எல்லா நேரங்களையுமே பாசிட்டிவாகவே இருப்பாங்க, எல்லா நேரங்கள்லையுமே நெகட்டிவாகவே யோசிப்பாங்க அப்படின்னு யாரையுமே நாம் குறிப்பிட்டு காட்ட முடியாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனி சம்பவங்கள் நடக்கும். அந்த தனித்தனி சம்பவங்களுக்கு அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அந்த மனிதன் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கான். அப்போது சரியாக எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க, மனிதர்கள் ஒரே விதமாலாம் இருக்கிறதில்ல, அப்பப்போ மாறிக்கிட்டே தான் இருப்பாங்க. பாசிட்டிவாகவே தான் யோசிப்பாங்க அப்படின்னும் சொல்ல முடியாது, நெகட்டிவாகவே தான் யோசிப்பாங்க அப்படின்னும் சொல்ல முடியாது. அப்போது இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் கோச் எல்லாரும் சொல்கிறாங்க இல்லையா, எது நடந்தாலும் அது எவ்வளோ பெரிய கெட்ட விஷயமா இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய ஒரு குட்டியூண்டு பாசிட்டிவான விஷயத்தை எடுத்துட்டு நீ ட்ராவல் பண்ணு, அப்போ தான் உனக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இது எதை பேஸ் பண்ணி இவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிற இந்த கேள்வியை பார்க்கலாம். பாருங்கள், லா ஆஃப் அட்ராக்ஷன் நீங்கள் நெகட்டிவாக யோசிச்சிங்கன்னா நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும், பாசிட்டிவாக யோசிச்சிங்க அப்படின்னா பாசிட்டிவான சம்பவங்கள் நடக்கும். ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எதுக்கு நீங்கள் அதிகமாக ரியாக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. சில பேர் சிந்திப்பாங்க, மூளையில் இருந்து மட்டும்தான் சிந்திப்பாங்க, மன அளவில் பெருசாக பாதிப்பை கொடுத்துருக்காது. அப்போது அது அவங்க வாழ்க்கையில் நடக்காது. புரியுதுங்களா? எதற்காக மூளையில் சிந்திச்சு மன அளவில் ரியாக்ட் பண்ணுறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். புரியுதுங்களா? அப்படி பார்த்தா நம்ம ஐயையோ நான் இப்போ வேற ஒரு மாதிரி ஆயிட்டனே, இதெல்லாம் ஒன்றுமே பண்ணாது உங்கள் வாழ்க்கையை. புரியுதுங்களா? அடுத்த விஷயம், ஒரு பிரச்சனையில் இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை மட்டுமே எடுத்து பார்க்க முடியுமா ஒரு மனுஷனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக முடியாது. அதுதான் இயற்கையும் கூட. பாருங்க, பிரச்சனைகளை பாருங்க, கண்ணை திறந்து நல்லா பாருங்க, அதை ஸ்கிப் பண்ணிட்டு ஓடாதீங்க, அல்லது ஜம்ப் பண்ணி குதிச்சு அந்த பிரச்சனையை தாண்டியும் ஓடாதீங்க.
கான்செப்ட் புரியுதுங்களா? கடந்து போவது தானே வாழ்க்கை அப்படிங்கிற கான்செப்டை இங்கே நிறைய பேர் தப்பாக புரிஞ்சு வச்சுருக்கீங்க. புரியுதுங்களா? ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனையை நல்லா ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய யுனிக்கான நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துகிட்டு ட்ராவல் பண்ணுறதுக்கு மனுஷன் ஒன்றும் மெஷின் கிடையாது. கான்செப்ட் புரியுதுங்களா? மனுஷனை இப்படி தான் ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்கோம், இந்த மனுஷன் இப்படி தான் யோசிப்பான் அப்படின்னு யாராலையுமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. மனுஷனோட வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை அவன் ஃபேஸ் பண்ணணும். ஃபேஸ் பண்ணுறதுனா என்ன? அதை அக்செப்ட் பண்ணுறது. புரியுதுங்களா? அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு அதை அனுபவிக்கணும். அதை அனுபவித்து அதுக்கப்புறம் அதை கடந்து போகணும். கடந்து போகிறதுனா ஜம்ப் பண்ணி எகிரி குதிக்கிறது இல்லை, இல்லை ஸ்கிப் பண்ணிவிட்டு பின்வாங்கி ஓடி போடுறது இல்லை. நெகட்டிவிட்டி தோணுது, நெகட்டிவான சிந்தனைகள் வருது, தப்பான சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்குது, நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனை ஒன்று உங்கள் வாழ்க்கையில் நடக்குதுன்னா அதை கண்ணை திறந்து பார்த்து அந்த பிரச்சனையை அனுபவிங்க. அப்படி பிரச்சனையை நீங்கள் அனுபவிச்சா மட்டும்தான் உங்களால் அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த சக்தி, அந்த மனோதிடம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒன்று உருவாகும். அது உருவானாதான் பிற்காலங்களில் எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்லி துணிச்சல் உருவாகும். அந்த துணிச்சல் தான் உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயத்துலையுமே ஜெயிக்க வைக்கும். காதலாக இருக்கட்டும், மணியாக இருக்கட்டும், ஜாபாக இருக்கட்டும், எல்லா விஷயத்தையுமே அட்ராக்ட் பண்ணக்கூடியது அந்த தைரியம், மனோதிடம் மட்டும்தான். புரியுதுங்களா? அதை விட்டுட்டு பிரச்சனைகளை பார்த்து அந்த பிரச்சனைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு குட்டியோண்டு நல்ல விஷயத்தை பார்த்துட்டுலாம் ஓட முடியாது. கான்செப்ட் புரிஞ்சுதுங்களா? அதனால பிரச்சனைகளை உள்வாங்குங்க. ஓகே, இன்றைக்கி இந்த பிரச்சனையை நான் எப்படி சால்வ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதான் இன்னையோடைய டாஸ்க் எனக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு அதை நீங்கள் அனுபவிச்சுட்டு அப்படியே கடந்து போகணும். ஜம்ப் பண்ணக்கூடாது அல்லது ஸ்கிப் பண்ணவும் கூடாது. உங்கள் எல்லாருக்குமே புரிகிற மாதிரி தெளிவாக சொல்கிறேன். பாசிட்டிவாக யோசிக்கிறது அப்படின்னா பிரச்சனையில் இருக்கக்கூடிய குட்டியூண்டு விஷயத்த வேற கண்ணோட்டத்தில் பார்க்குறது இல்லை. ஓகேங்களா? வேற கண்ணோட்டத்தில் பார்த்து வாவ் அப்படின்னா தன்னை தானே வந்து என்ன சொல்லுவாங்க, மனசை வந்து தேத்திக்கிறதுன்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? கிடைக்காத ஒன்று, இல்லாத ஒன்று, இப்படியாச்சும் நான் நினச்சி மனசை சந்தோஷப்படுத்திக்கிறனே அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையை உங்களுக்குள்ளேயே ஒரு காலகட்டத்திற்கு பிறகு தோற்றுவிக்க முடியும். ஸோ அதனால பிரச்சனைகளை பார்த்து அதுக்குள்ளே இருக்க குட்டியூண்டு விஷயத்தை நினச்சி சந்தோஷம்லாம் நீங்கள் படவே வேண்டாம். அது ஒரு நாளைக்கு மேலே ஒரு காலகட்டத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் என்ன பண்ணுவார், பின்னாடியெல்லாம் நின்றுட்டு இல்லை, ஓகேங்களா, முன்னாடி போய் நிற்பார். ஸோ முன்னாடி போய் நில்லுங்க. முன்னாடி நிற்கிறவன் தான் கிங்.
ஓகேங்களா? அவன் தான் வின்னர். முன்னாடி நிற்க தைரியம் இல்லாதவன் பின்னாடி தான் நிற்கணும். இல்லைன்னா இந்த போரே வேண்டான்ட்டு ஓடி போயிடணும். துணிஞ்சு நிற்கிறீங்க இல்லையா, அதுதான் பாசிட்டிவிட்டி. கான்செப்ட் புரியுதுங்களா? துணிஞ்சு நிற்கிறது மட்டும்தான் பாசிட்டிவிட்டி. ஸ்கிப் பண்ணுறதும் ஓடி போகிறதோ அல்லது அதில் இருக்க யூனிக்கான குட்டியூண்டு விஷயத்தை யோசித்து சந்தோஷப்பட்டு மனசை தேத்திக்கிறதும் மூட நம்பிக்கை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? வேறு எதனா டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் என்கிட்ட கேளுங்க. Thank you.